மணி செய்யோன் இயக்கத்தில் சுந்தர்சி நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் வல்லான். இந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கொலை, அந்த கொலைக்கு பின்னால் இருக்கிற மர்மத்தை சொல்கிற கதை தான் வல்லான். ஒரு பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் வந்து கொல்லப்படுறாரு. அந்த கொலை வழக்கை விசாரிக்கிற போலீஸ் வந்து அந்த கொலையை கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்களை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த கேஸ் வந்து சுந்தர்சி கிட்ட வருது. சுந்தர்சியை விசாரிக்கும் போது பல திருப்பங்கள் அந்த கேஸில் கிடைக்கிது. கடைசியில் அந்த தொழிலதிபரை கொலை பண்ணவங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் மீதி கதை. படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிற சுந்தர்சி போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துக்கு ரொம்ப கச்சிதமாக பொருந்தியிருக்கிறாரு. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இவரை சுற்றியே கதை மூவ் ஆகுறதுனால கதாபாத்திரத்தை உணர்ந்து அவரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ஆக்ஷன் காட்சியாக இருக்கட்டும், கொலை வழக்கை விசாரிக்கிற காட்சியாக இருக்கட்டும், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். நாயகியாக நடித்திருக்கிற தன்யா ஹோப் வந்து அழகாக வந்து அளவான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஹெபா பட்டேல், கமல் காமராஜ், அபிராமி வெங்கடாச்சலம், சாந்தினி சாம் தமிழரசன், அருள் டி சங்கர், தலைவாசல் விஜய், ஜெயக்குமார், டிஎஸ்கே ஆகியோரின் நடிப்பு திரைக்கதை ஓட்டத்திற்கு பெரிதும் உதவி இருக்கிறது. ஒரு கொலை, அதை சுற்றி நடக்கிற மர்மங்களை வச்சு படத்தை இயக்கிறார் இயக்குனர் we are மணி மணி செய்யோன். படத்தின் ஆரம்பத்திலேயே பார்வையாளர்களை வந்து கதைக்குள்ளே இழுத்துறாரு. விறுவிறுப்பாக போகிற படம் போக போக கொஞ்சம் ஸ்லோவாயிடுது. படத்தின் முதல் காட்சியிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பல திருப்பங்களை வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கிறாரு.